அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு ஏப்ரல் மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம் இந்த ஏப்ரல் மாதத்தில் ஒரு ஐந்து கிரகம் நம்மளுக்கு மிரட்டல் விடுத்து கொண்டிருக்குது இந்த ஐந்து கிரகங்கள் நமக்கு ஆட்டத்தை காட்டுமா இல்லை அடித்து ஆடி களம் இறங்கணுமா இல்லை அதிர்ஷ்டத்தை தருமா அப்படின்னு டைட்டில் வைக்கலாம் ஏன்னா அளவுக்கு வந்து இந்த ஐந்து கிரக கூட்டணி கால சக்கரத்தின் பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து சூரியன் சுக்ரன் புதன் சனி ராகு இந்த கூட்டணி பன்னிர ராசிக்கு எப்படிப்பட்ட படங்களே அழிக்க வருக்குதுன்னு பார்க்க வருகிறோம் இதில் புதன் வந்து இந்த மாதம் மூன்றாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவார் சுக்ரன் இந்த மாதம் பதிமூணாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவார் செவ்வாய் மாத ஆரம்பத்தில் அவர் மிதுனத்தில் இருப்பார் ரெண்டாம் தேதியே உடனே வந்து கழகத்தில் வந்து அமர்ந்து விடுகிறார் கேதுராக நம்மளுக்கு கண்ணியில் இருக்கிறார் சந்திரன் நமக்கு மேஷத்தில் உதயமாயிடுவார் சு பரணியுடைய சாரத்தில் சூரியன் இந்த மாதம் பதிமூணாம் தேதி மேஷத்திற்கு அமர்ந்துருவார் குரு ரிஷபத்தில் அமர்ந்திருக்கிறார் இப்போ இந்த குரு சுக்ரன் பதிரிவர்த்தனை அதுவும் ஸ்ட்ராங்காக வந்து நம்மளுக்கு பலனை கொடுக்க போகுது இந்த காலகட்டம் மே சூரியன் ஆத்ம காரகன் ஆன்ம காரகன் இந்த மாத பிற்பகுதியில் ஸ்தானபலம் அடைகிறார் உச்சநிலை அடைகிறார் நீ கவலைப்படாதப்பா உன நான் பார்த்துக்குறப்பா உனக்கு ஒன்றுனா ஓடியாந்துடுறப்பா அப்படின்னு நம்ம சொல்லிட்டனாலே அங்கே வந்து சூரியன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும் ஆண் பெண் இருவருக்குமே குறிப்பாக ஆணுக்கு சூரியன் பலமாக இருக்கணும் யார் எழுந்து நிற்கணும்னாலுமே சூரியன் பலமாக இருக்கணும் உடலில் உள்ள அனைத்து எலும்புகளுக்கும் காரகன் சூரியன் அதனால் அந்த ஆன்மா காரகன் பலமாக இருக்கணும்னா அடுத்தவங்களுக்கு தைரியம் கொடுத்துட்டாலே போதும் இயல்பாக சூரியன் ஆக்டிவேஷன் ஆகிடுவார் இந்த கோள்களின் கோள்கா கோச்சார நிலையாலும் இந்த ஐந்து கிரக கூட்டணி என்ன மாதிரியான செயல்பாடுகளை இந்த பன்னிரண்டு ராசிக்கும் தரவிருக்குது என்பதை பார்க்கவிருக்கிறோம் பதிவினை முழுமையாக கேளுங்க ஸ்கிப் பண்ணாதீங்க இதில் சொல்லியிருக்கிற எளிமையான வழிபாடுகள் வாழ்வியல் செயல்பாடுகளை பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் மிதன ராசி மிதன லக்னத்திற்கான படங்களை காண இருக்கிறோம் இந்த ஏப்ரல் மாதம் எப்படி வந்து கடந்து வரலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது புதுமை விரும்பிகள் நாங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இது புதனுடைய வீடு சார் தன்மை அதிகமாக இருக்கும் சாணக்கிய அறிவு அப்படின்னு வந்து சொல்லிடலாம் இவங்களுடைய அறிவுடைய தன்மையை வந்து நம்ம அளவிடவே முடியாது எந்த சூழலுக்கு ஏற்றார் போல அப்படியே டேக்கிள் பண்ணி போகிறாங்கன்னா அது இவங்க தான் சொல்லலாம் இந்த மாதம் உங்களுக்கான மாதம் அப்படின்னு சொல்லலாம் பத்தில் ஐந்து கூட்டணி உங்களுக்கு பதவி யோகத்தை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நிரந்தரமாக ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணுறேன் நிரந்தரமாக ஒரு வருமானத்திற்காக நான் வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் கொக்கு மாதிரி சின்ன மீனெல்லாம் விட்டுட்டு ஒரு பெரிய மீனுக்காக காத்து கொண்டு இருக்கிறேன் ரொம்ப ஒரு அருமையான ஒரு நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஐந்து பண்ண பன்னிரெண்டுக்கு உயவர் பூர்வ புண்ணியாதிபதி இந்த காலகட்டம் உச்ச நிலையை அடைந்து உங்களுக்கு சிறப்பாக ஒரு வாழ்வியலில் அடுத்த நிலைக்கான ஒரு சிறப்பான மாற்றத்தை வந்து தரவிருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம் அழகான கிரக நகர்வுகள் எப்பவும் பார்த்துக்கோங்க பத்திலும் பதினொன்னிலும் கிரக கூட்டணிகள் சிறப்பாக இருக்கும் பொழுது அது ஒரு நல்ல ஒரு சாதகமான சூழல் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் பத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புலாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் ராசி அதிபதி இது வரைக்கும் வக்கரமாக இருந்தவர் மாத பிற்பகுதியில் வக்ர நிவர்த்தியும் அடைந்து விடுவார் சுக்கரனும் வந்து உங்களுக்கு வக்ர நிவர்த்தி அடைந்துடுறாரு ஒன்று ஐந்து ஒன்பது இந்த திரிகோண பாவங்களின் சேர்க்கை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சாதகமான ஒரு அதிர்ஷ்டத்தையும் ஒரு அணுகருத்தையும் கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் மாத பிற்பகுதியில் சூரியன் வந்து பதினோராம் இடத்திற்கும் சென்றுடுவார் இந்த காலகட்டம் நீங்கள் பதினாலு தேதிக்கு மேலே எந்த ஒரு முயற்சியும் செய்யக்கூடிய செயல்பாடுகளும் உங்களுக்கு அப்படியே வந்து முழுமையான படங்களை கொடுக்கணும் சூரியன் வந்து பதினொன்றில் இருக்கும்போது நம்ம வந்து செயல்படுத்தக்கூடிய அனைத்து விதமான செயல்களும் நமக்கு மிகச் பழங்களை தரும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் ரொம்ப அருமையான வந்து ஒரு சிறப்பான சூழல் அப்படின்னு வந்து இங்கே பா பார்த்துடலாம் எந்த ஒரு விஷயத்துக்குமே ரொம்ப நாளாக வந்து பிளான் போட்டிருந்தோம்மா ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்தேன் இந்த காரியம்லாம் நடக்குமான்னு தொழிலில் நிறைய கடன் வாங்கி போட்டேன் இதை தொழிலை மேற்கொண்டு எப்படி எடுத்துகிட்டு போகிறது அப்படின்னு நினைத்தவர்களுக்கும் சரி இல்லை புதுசாக வேலையில் மாற்றங்களை ஏற்படுத்தி கொள்ளணுன்றவங்களுக்கும் சரி உங்களுக்கு அருமையான மாற்றங்கள் அப்படின்னு சொல்லலாம் தொழிலை சார்ந்து மிகப்பெரிய விஸ்தாரமான செயல்பாடுகளை செய்யக்கூடிய மாதம் நல்ல மாற்றங்கள் அது பிஸ்னஸாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் உலகளாவிய சந்தையில் உங்கள் உற்பத்திற்கான மிக சிறப்பான ஒரு அங்கீகாரம்லாம் இந்த காலகட்டம் கிடைக்கும்னு சொல்லலாம் பொறுமை நிதானம் கொஞ்சம் வந்து கோபத்தை மட்டும் வார்த்தைகளில் கனிவை கொஞ்சம் தேன் தடவி வச்சுட்டீங்கன்னா ரொம்ப அருமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம் கோவத்தை மட்டும் இந்த காலகட்டம் வந்து குறைத்து கொள்வது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லியாருச்சு அதுக்கப்புறம் சந்திரன் செவ்வாய் இந்த கூட்டணிலாம் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே சேரும் ரொம்ப அருமையான காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் மாணவர்களுக்கு படிப்பில் வந்து நீங்கள் நினைச்சா மாதிரி உங்கள் எக்ஸாமாக இருந்தாலும் சரி ஒரு போட்டி தேர்வாக இருந்தாலும் சரி உங்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை கொடுக்க இருக்குதுன்னு சொல்லலாம் சுப நிகழ்வுகள் சுப பேச்சுவார்த்தைகள் எல்லாமே அருமை வயதில் கொஞ்சம் நாங்கள் கடந்துருக்குறோம் ஒரு அறுபது வயது அப்படின்னாலும் உங்களுக்கு ஏற்றாற்போல் ஒரு தொழில் வாய்ப்பு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக செஞ்சுக்கலாம் ஒரு வீட்லேயே நான் செஞ்சேன் இல்லை ஒரு ஆன்லைனில் செஞ்சேன் இல்லை நான் ஏற்கனவே வச்சுருந்த தொழிலை வந்து எனக்கு இப்போ வந்து ஆகிட்டு வந்த இடத்துலேருந்து மீண்டும் எனக்கு வந்து ஒரு வேலை அமைப்பு கிடைக்குது அப்படின்னு சொல்லி மகள் அமைப்பு பிள்ளைகளுக்கான சார்ந்த விஷயங்கள் பிள்ளை பாக்கியம் இந்த காலகட்டம் கிடைக்கிறது உங்களுக்கு பத்து கூடியவர் பரிவர்த்தனை ஆயிருக்கார் அவர் உரியவர் சொல்லலாம் வெளிநாட்டு வேலைக்காக வெளிநாட்டில் ஒரு பிஆர் வெளிநாட்டில் வந்து நாங்கள் வந்து எங்களுடைய தொழில் முன்னேற்றங்களை வந்து சிறப்பாக்கிக் இந்த காலகட்டம் வந்து ரொம்ப அருமையான நேரம் அப்படின்னு சொல்லலாம் எல்லா விதமான புதிய துவக்கங்களுக்கும் உங்களுக்கு இந்த கால ரொம்ப அருமையா இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியாச்சு வழக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு எல்லாமே மாத ஆரம்பத்தில் வந்து நீங்க யோசி வச்சு கூட மாத பிற்பகுதியில் அனைத்து செயலாக்கி சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் மிதன ராசின்னு சொல்லலாம் தொழில் திருமணம் வேலைவாய்ப்பு குழந்தை பாக்கியம் இதெல்லாம் உறவு நம்மளுக்கு ஒரு உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் தசாபுதி சிறப்புலன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் வந்து கவனம் எடுத்துக்கொள்வது ரிஷபத்துக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் இந்த காரம் போன்ற உணவுகளை ரொம்ப புதுசாக அந்த உணவு எல்லாம் நான் வந்து ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறவங்களே அந்த நேரம் தவறி சாப்பிடுவது இதெல்லாம் குறைத்து கொள்ளணும் இந்த அன்டைமில் சாப்பிட்றது உணவு பழக்க வழக்க மட்டும் கொஞ்சம் முறையாக கையாண்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த காலகட்டம் அவ்வளோவா கூட அந்த பிரச்சனைகள் இருக்காது மற்றபடி உங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு நீண்ட நாளாக ஒரு எங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடாக இருக்குதுன்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அருமையான மருத்துவம் கிடைத்து ரொம்ப அசாதாரணமான பழங்கள் கிடைக்கலாம் ஒரு ஆப்ரேஷனுக்கெலாம் நாங்கள் முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறவங்கலாம் தாராளமாக இந்த காலகட்டம் அதற்கான செயல்பாடுகளை செய்து கொள்ளுங்கள் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது உடல் பழக்க வளத்துலாம் இந்த வாழ்வியல் ப ப பழக்கம்லாம் இருக்குல்ல மிதினம் கரெக்டாக வச்சுக்கணும் ஏன்னா நோய் தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடியது ஏன்னா ஆறு எட்டு வந்து இதில் வந்து ரொம்ப கனெக்டிவிட்டி ஆகிடும் அப்போ நோயால் பாதிக்கப்படக்கூடியவர்கள் இந்த மிதுனம் அப்படின்னு வந்து நாங்கள் சொல்லியிருக்கிறோம் எப்பயும் வந்து உடல் சார்ந்த தொந்தரவு இருந்து கொண்டே இருக்கும் ஏதாவது ஒன்று இருந்துகிட்டே இருக்கும் டாக்டர்கிட்ட போயிட்டா பெரிய லிஸ்ட்டாக போயிட்டு வாங்கலன்ற பயமும் இருக்கும் ஏதாவது வீட்டிலேயே போட்டு கஷாயம்லாம் போட்டு குடிச்சிவிங்க அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டு உணவு உணவு பழக்க வழக்கங்கள்லேயும் நம்மளுடைய வாழ்வியல் மாற்றங்கள் காலையில் வந்து ஒரு ஒன்பது மணிக்குள்ளே சாப்பிட்றது மத்தியானம் வந்து ஒரு ரெண்டு மணிக்குள்ளே சாப்பிட்றது இரவு வந்து ஏழரைக்குள்ளே நம்ம ரெண்டுன்றது ஒன்றைக்குள்ளே முடிச்சோம் இரவில் வந்து ஒரு ஏழரை மணிக்குள்ளே முடித்து கொள்கிறவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த பழம்லாம் சாப்பிட்றாங்க சாப்பாடுறதுக்கு ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி சாப்பிட்ணுங்க வாம் வாட்ரு ஒரு நாளைக்கு ஒரு மூணு லிட்டர் தண்ணி குடிக்கணும் அது எப்படின்னா நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு மணிக்குள்ளே கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிறது வந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கூட எடுத்துக்கொள்ளுமோ இல்லையா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரம் அந்த மாதிரி எடுத்து இந்த மூ இந்த மூணு லிட்டரை வந்து நம்ம டிவைட் பண்ணிக்கணும் நைட்டு வரைக்கும் அது எப்படி குடிக்கிறோமோ அந்த மாதிரி இரவில் வந்து கொஞ்சம் குடிக்கிறத வந்து கொஞ்சம் அளவை கம்மி பண்ணும்பொழுது நம்ம அடிக்கடி எழுந்து நம்ம இந்த பாத்ரூம் போக வேண்டிய அவசியம் கிடையாது இல்லை நிறைய தண்ணி குடிச்சிட்டோம்னா அந்த காலத்தில் அதனால் ஆறு மணிக்குள்ளே எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து இந்த மூணு லிட்டரை வந்து கொஞ்சம் கூடுதலாக எடுக்க முடியுமோ எடுத்துக்கொள்ளுங்கள் ஒவ்வொரு மணி நேரமும் வாம்ம் வாட்டராக எடுத்துக்கொள்ளுங்கள் ரொம்ப வந்து அருமையாக இருக்கும் உணவை வந்து நல்லா மென்று இங்கேயே மென் நம்ம இது பண்ணணும் கூழாக்கி அனுப்பும் பொழுது இந்த சுகர் சம்மந்தப்பட்ட தொடர்பு இருக்கிறவங்களுக்குலாம் அது நல்லா ரிலீஃப் தெரியும் பாருங்கள் நீங்கள் உணவை இங்கேயே வந்து அரைச்சி பொழுது சுகர்னால் என்னங்க நமக்கு ஜீர்ண உறுப்பு கணையும் சரியாங்க வேலை செய்யலன்னு அர்த்தம் அப்போ நம்ம வந்து சாப்பாடை இங்கேயே கூழாக்கி அனுப்பும்போது அந்த சுகருடைய அளவும் உங்களுக்கு கட்டுப்பட்டுரும் மிதினம் இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதம் திறமையாக செயல்பட்டு வாழ்வை உங்களுக்கு உரியதாக்கிக் கொள்ளுங்கள் இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா முருகனுடைய வழிபாடு தான் முருகனை வழிபட வழிபட உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் நம்ம கந்த சஷ்டி கவசத்தையும் வேல்மாறலையும் தொடர்ந்து பாராயணம் செய்து கொண்டு வாங்க வரும்பொழுது உங்களுக்கு நடக்கக்கூடிய பலன்கள் அ அனைத்தும் இன்னும் வந்து சிறப்பான பலன்களாக அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நிறைய தான தர்மம் பண்ணுங்கள் எப்பொழுதும் வந்து நீங்கள் பிறந்தநாளோ இல்லை ஜென்ம நட்சத்திரம் அன்றோ அதே போல் ஒவ்வொரு மாத பிறப்பும் செய்யலாம் இதில் இருக்கக்கூடிய திருவாதிரைக்கு அந்த அமைப்பு சொல்லியிருக்கிறோம் அன்னதானம் எப்படி பண்ணணுன்னோ நான் பல பதிவில் சொல்லியிருக்கிறேன் இல்லை ஒரு நம்ம பதிவில் பின்னாடியே நான் சொல்லிடுறேன் அந்த மாதிரி பண்ண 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 உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய மாறுதல்களையும் ஏற்றங்களையும் அருமையாக காணலாம் இந்த காலகட்டம் பன்னீர் ராசிகளும் வந்து நான் அன்னதானம் பண்ணுறதை தாராளமாக பண்ணுங்கள் வாயில்லா ஜீவன்களுக்கு வந்து தாராளமாக உங்களால் என்ற உதவிகளை செய்யுங்கள் இல்லை அந்த மாதிரி இருக்கிற அமைப்புகளுக்கு நிதி உதவி பண்ணிவிடுங்க முதியோர் இல்லங்கள் தூய்மை பணியாளர்கள் துப்புரவு பணியாளர்களுக்கு உங்களால் என்ற உதவிகளெல்லாம் தாராளமாக செய்யுங்க நான் சனி இருக்கக்கூடிய இடம் பன்னிரெண்டாம் இடம் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் தான தர்மங்கள்லாம் பண்ணுறீங்களோ தேவையில்லாத விரயங்கள் நம்ம மனசு கஷ்டப்படுற மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் செலவுலாம் ரொம்ப குறையும் அனாவசிய செலவு குறையும் இந்த மாதிரி நல்ல காரியங்கள்லாம் செய்யும்பொழுது நம்மளுக்கு சந்தோஷமாக செலவு பண்ணிடலாம் அதே போல் நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் வேப்பெண்ணெய் இழுப்பெண்ணெய் நெய் விளக்கெண்ணெய் போட்டு அந்த ஆறு தீபம் எழுத்து சொல்லியிருப்பேன் இல்லையா எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ நம்ம வாசலையை எடுத்துலாம் ஷர்போன தீபம் வாசலையை எழுத்துலாம் நடுவில் நெய் தீபமும் ஏற்றலாம் இல்லை முருகர் படம் இருந்தாலும் வைக்கலாம் இந்த மாதிரி ஏற்றி வழிபடும்பொழுது உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனையும் தீரும் இந்த வேப்பனெல்லாம் உதிரி எழுதும்போது வாசலில் எடுத்துங்க வீட்டில் எழுத்தும் போது ஒரு சுட்டு ரெண்டு சுட்டு அந்த காமாட்சி மணவரக்குள்ளேயே கூட நீங்கள் போது ரொம்ப சிறப்பாக இருக்கும் கோயிலில் நிறைய உதிரியாக எலுமிச்சம்பழத்தை வாங்கி கொடுங்க பெற்றிக்கனி முப்பத்தி மூணு எலுமிச்சம்பழம் குலதெய்வ கோயிலில் ஒரு மஞ்சத்தூள் ஒரு குங்கும பாக்கெட்டோட தாராளமாக கொடுத்து வரும்பொழுது உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை காணலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு அதே போல் இந்த காலகட்டம் வந்து அனைவருமே நிறைய எவ்வளோக்கு எவ்வளோ பழைய ஆலயங்களுக்கு சிவாலயங்களுக்கோ இல்லை இறை வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள் அந்த ஆலயங்களில் சென்று அமருங்க ஏன்னா அந்த பிரமேடு வயிறுடைய முழு பலன்களும் ஆலயத்தில் அந்த கோபுர அமைப்பு மாதிரி இருக்கக்கூடிய நம்ம கருவறை வளாகம் இல்லை கோயிலை சுற்றி வளாக அந்த ஆகர்ஷண சக்தி அப்படியே இருக்கும் அந்த ஆகர்ஷண சக்தி நம்ம உடலில் உள்ள உயிர் சக்தியோடு இணையும்பொழுது மிக சிறப்பான பலன்களை நீங்கள் கண்கூடாக பெற்றுக்கொள்ளலாம் அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்கள் தாங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க மற்றும் ஒரு சிறப்பான பதிவை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்யஸ்வர்ண லக்ஷ்மி ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்கள் தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துபடி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் படி பெயர் வைத்துக் கொள்ளலாம் பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலை நிறைய பயிர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுபமுகூர்த்த நாட்களும் குறித்து கொடுக்கப்படும் இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்